என்ன கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, எதுனாலும் ட்ரை பண்ணி பாத்திரணும். என்ன கஷ்டம் வந்தாலும் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது, எதுனாலும் ட்ரை பண்ணி பாத்திரணும். மழையோ புயலோ வெயிலோ இறங்கி அடிக்கணும்.
இது மட்டும் இல்ல ப்ரோ, உங்களுக்கு பர்சனலாவே எந்த ஹெல்ப்னாலும் எனக்கு சொல்லுங்க. சரியா? என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் கண்டிப்பா உங்களுக்கு பண்றேன்.
டோட்டலா நம்ம இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து 1825 ரூபாய் தான் வந்துச்சு. டே 56ல ரொம்ப ஒஸ்ட்டுப்பா. வெறும் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் தான் ரொம்ப ஒஸ்ட். இன்னும் நம்மளுக்கு 9 நாள் தான் இருக்கு. இன்னும் 13,560 ரூபாய் ஏர்ன் பண்ணோம். கண்டிப்பா ஏர்ன் பண்ணிடலாம். சரி ஓகே, நான் போய் வீட்டுக்கு போயிட்டு தூங்குறேன்.
இன்னைக்கு வந்து டே 56, 65 நாள்ல டெலிவரி வேலை பார்த்து 1 லட்சம் சம்பாதிச்சு காட்ட போறோம்.
முக்காவாசி ஏர்ன் பண்ணியாச்சு. டே 56ல எல்லாமே சின்ன சின்ன ஆர்டர் தான் போடுறாங்க. ஏனிங்ஸ் கொஞ்சம் கம்மியா தான் வரும்னு நினைக்கிறேன். இன்னில இருந்து கரெக்டா 10 நாள் இருக்கு நம்மளுக்கு. இன்னும் தினமும் 1500 ரூபாய் 1500 ரூபாய் நம்ம ஏர்ன் பண்ணாலே இந்த சேலஞ்சை ஜெயிச்சிடலாம்ப்பா. சோ பாக்கலாம். இனி நம்ம வெடிகாலம் ஒரு 5 மணி வரைக்கும் ஓட்டணும்னு நினைக்கிறேன். நான் ஸ்டாப்பா இல்ல 4 மணி வரைக்கும் ஓட்டிடலாம். டே 56 வந்து வெடிகாலம் நம்ம 4:18 தான் நம்ம ஆஃப் பண்ணிருக்கோம். காலைல 11 மணில இருந்து வெடிகால் 4:18 வரைக்கும் நம்ம நான் ஸ்டாப்பா ஓட்டி இருக்கோம். சரி ஓகே, இப்ப டே 56ல டோட்டலா எவ்வளவு வந்துச்சு சொல்லி பார்க்கலாமா? டோட்டலா நம்ம இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து 1825 ரூபாய் தான் வந்துச்சு. டே 56ல ரொம்ப ஒஸ்ட்டுப்பா. வெறும் 20 ரூபாய் 20 ரூபாய் 20 ரூபாய் தான் ரொம்ப ஒஸ்ட். சரி ஓகே, அதில் நம்ம கைவிட்டு போதெல்லாம் மைனஸ் பண்ணல. அதுல நம்ம வழக்கம் போல 303 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம், அது மைனஸ். அப்புறம் சாப்பாட்டுக்கு நம்ம 80 ரூபா தான் செலவு பண்ணோம், வேற எந்த செலவுமே நம்மளுக்கு கிடையாது. இதெல்லாம் மைனஸ் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா டே 56ல 1442 ரூபாய் தான் நம்மளோட கைக்கு வரும், நம்மளோட ப்ராஃபிட். ஓகே, இப்போ டே 1ல இருந்து டே 56 வரைக்கும் நம்ம டோட்டலா எவ்வளவு ப்ராஃபிட் இருக்குன்னா 86,440 ரூபாய் நம்ம ஏர்ன் பண்ணிட்டோம் 56 நாள்ல. இன்னும் நம்மளுக்கு 9 நாள் தான் இருக்கு. இன்னும் 13,560 ரூபாய் ஏர்ன் பண்ணோம். கண்டிப்பா ஏர்ன் பண்ணிடலாம். சரி ஓகே, நான் போய் வீட்டுக்கு போயிட்டு தூங்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நைட்டு போயிட்டு அவங்க அடுத்த நாள் காலைல ஏஞ்சே வந்துட்டாங்க. நம்ம இப்பதான் போய் தூங்கவே போறோம். சரி ஓகே, நாளைல இருந்து இன்னும் வெறி கொண்டு ஓட்டுறேன். கண்டிப்பா இந்த சேலஞ்சை நம்ம அச்சீவ் பண்ணிடலாம்ப்பா.
இது உங்களை கூப்பிட்டு வந்தது எனக்கு ரொம்ப மன சந்தோஷம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
இவ்வளோ சாப்பிடல, நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி.
அதில் அண்ணன் மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு இது மாதிரி வேலை பார்க்குறவங்க இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ண கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க. கஷ்டப்படுறவங்க பார்த்தா எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அவங்களை என்கரேஜ் பண்ணுங்க. வேற எதுவும் கேட்கலன்னா அவங்களை என்கரேஜ் பண்ணாலே போதும்.
நான் வந்து இதுக்கு முன்னால என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னாக்கா, ஆதார் கார்டு ரெடி பண்ணணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு தருவேன்.
ம்
படுறவங்கள்ட்ட காசு வாங்காம அதை செஞ்சு கொடுப்பேன்.
ம் ம் சூப்பர்.
இது வந்து இந்த ஸ்விக்கியில பாத்தீங்கன்னாக்கா சில ஆர்டர்ஸ் எல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. சிலவங்க சொல்லுவாங்க, உங்களெல்லாம் யாரு ஸ்விக்கியில வேலைக்கு சேர்த்தது, எதுக்கு நீங்க இந்த வேலைக்கெல்லாம் வரீங்க?
ம் ம்
அவங்க அடிக்கடி இந்த மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஓகே
உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவையான உங்க வீட்டுக்கு சாப்பிடுற மளிகை ஜாமான், அரிசி எல்லாம் நான் வாங்கி தரேன்.
ஓகே
ஏன்னா இப்ப மனுஷன் நீங்க உழைக்கிறதே அந்த சாப்பாட்டுக்காக தான்.
ஓகே
அதே மாதிரி உங்களுக்கு செலவுக்கு நான் பணம் தரேன். முக்கியமான சூழ்நிலையும் அவர் கால் எவ்வளவு பெருசா வீங்கிருக்கு, கால் வீங்கிருக்கு, வலியும் பொருட்படுத்தாம ஒரு நாளைக்கு உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா துவரம் பருப்புல இருந்து எல்லா ஜாமானும் இதுல இருக்கு.
ஓகேங்க
எதுக்கும் ஆசைப்படாத உங்க மனசுக்கும் என்னோட கிஃப்ட் இந்த பணம்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க.
ஏன்னா